வணக்கம் மக்களை, யார் பக்கம் திண்டுக்கல்? மாஸ் காட்டும் திமுக, மல்லு கட்டும் அதிமுகவா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது திண்டுக்கல் மாவட்டம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தமிழகத்தில் பிரதான கட்சிகள் தயாராகி வருகின்றன. அந்த நிலையில்தான் குறிப்பாக அதிமுகவில் இழந்த செல்வாக்கை மீட்க முன்னாள் அமைச்சர்கள் தீவிரமாக காட்டி வருகின்றனராம். அதாவது திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே தற்போதைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய பரப்பளவு உள்ள மாவட்டம் என்று கூறப்படுகிறதா. திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, வேடசந்தூர், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம் என 7 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் இந்த திண்டுக்கல் மாவட்டம். அதிமுகவும் திமுகவும் கிழக்கு மேற்கு என இரண்டு கட்சிகள் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறதா. அதிமுக பொறுத்தவரை திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் என இருவரும் முக்கிய புள்ளிகள் இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்துதான் திமுகவிலும் பெருந்தலைவரான ஐ பெரியசாமி திண்டுக்கல் மொத்த ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்கும் தலைமை வகிக்கிறாராம். அமைச்சர் சக்கரபாணியும் ஐ பெரியசாமியின் மகனும் எம்எல்ஏவும் ஆன செந்தில்குமார் மாவட்ட செயலாளரும் இருக்கின்றனராம். கடந்த 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலிலும் 4க்கு 3 என்ற கணக்கில் தான் இரு கட்சிகளும் எம்எல்ஏக்களை பெற்றனராம். ஜெயலலிதா இருந்தபோது ஜெயலலிதா இல்லாத 4.3 என்ற கணக்கிலே தான் வெற்றி வாய்ப்பு திண்டுக்கல்லிலிருந்து வந்ததாம். மேலும் வரும் தேர்தலுக்கு 7 சட்டமன்ற தொகுதியிலும் கள நிலவரம் எப்படி இருக்கப் போகிறது என்பதுதான் குறித்து பார்க்கலாம். அதாவது தட்டிவா என்றாலே வெற்றி வருவார்கள் என கலைஞரால் பரபரப்பட்ட அமைச்சர் தான் ஐ பெரியசாமி தொகுதியாகும். தென் மாவட்டங்களில் பிரச்சனை என்றாலே கூப்பிட்டு ஐ பெரியசாமி என்பார் கலைஞர். தற்போது முதலமைச்சர் ஸ்டாலின் பலமுறை கூறியிருக்கிறார். அப்படியான ஐ பெரியசாமிக்கு அசைக்க முடியாத செல்வாக்கு இருக்கிறது ஆத்தூர் தொகுதியிலே. அதனைத் தொடர்ந்துதான் அதிமுக வாக்குகளை வித்தியாசத்தில் வென்றவர்தான் ஐ பெரியசாமி. ஆத்தூர் தொகுதியில் என்றால் நிகழ்ச்சி என்றாலும் தவறாமல் ஆஜராகி விடுவார் ஐ பெரியசாமி. உடல்நலக்குறைவு என்றாலும் அதனை பொருட்படுத்தாமல் கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பவர்தான் ஐ பெரியசாமி ஆவார். இதனைத் தொடர்ந்துதான் ஆத்தூர் தொகுதி ஐ பெரியசாமி களத்தில் உள்ளது என்று மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்தான் அந்த தொகுதியில் வெற்றி பெறுவார் என்று மக்கள் மத்தியில் கூறப்படுகிறதா. அடுத்தபடியாகத்தான் திண்டுக்கல். அதிமுகவில் இரட்டை சின்னத்தில் பெற்றுக் கொடுத்ததுதான் திண்டுக்கல். அதனால் என்னவோ இன்று வரை அதிமுக கோட்டையாகவே இருக்கிறதா. இதற்கு முன்னர் நடந்த தேர்தலில் கூட்டணி கட்சிகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திண்டுக்கல் தொகுதிக்கு ஒதுக்கப்பட்டதா. அதற்கு பிறகுதான் முதல் முறையாக திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார் திண்டுக்கல் சீனிவாசன். அப்போது அவருக்கு அமைச்சரவையில் இடம் கிடைத்ததாம். 2021 தேர்தலில் திண்டுக்கல் சீனிவாசனுக்கு வெற்றி வாகை சூடினாராம். தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு இருக்கும் நிலையில்தான் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன். ஒட்டன்சத்திரம் தொகுதி. ஒட்டன்சத்திரம் தொகுதி என்றாலே அமைச்சர் சக்கரபாணி தான். அமைச்சர் சக்கரபாணி தான் திமுகவில் தொடர்ந்து 6 முறை வேட்பாளர் என்று தொடர்ந்து வெற்றிகளையும் பதித்துள்ளார் அந்த தொகுதியில். அந்த தொகுதியில் மக்கள் மத்தியில் கூறப்படும் நிலையில் திமுகவில் அமைச்சர் சக்கரபாணி தான் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறதா. அடுத்தபடியாக வேடசந்தூர் தொகுதி.